Hi friends, happy Deepavali. இந்த தீபாவளி செலிப்ரேஷன் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே போணுச்சு. எனக்கு வந்து ப்ளூ கலர்னால் ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட ப்ளூ கலரில் நிறைய ட்ரெஸ் வச்சுருக்கேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு நான் ப்ளூ கலர் சாரீ ஒன்று வாங்கியிருக்கேன். ப்ளூ கலர் ஷர்ட் வந்து ஹஸ்பண்ட் வாங்கியிருந்தாங்க. ரெண்டு பேரும் மேட்சாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா புது துணிமணிக்குமே நாங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி படைப்போம். அதனால் புது துணியில் எல்லாத்துலேயுமே மஞ்சள் வந்து வச்சிட்ருந்தோம். அதே மாதிரி அம்மா பார்த்திங்கன்னா எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒரு சுடிதாரும் ஒரு சாரியும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த சுடிதார் தான் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதேமாரி ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஒரு ஜீன்ஸும் ஒரு ஷர்ட்டும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒரு சாரீ வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்த சாரீ பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நான் ஸ்டிச்சிங் பண்ணலை. என்னோடய சாரீக்கெலாம் நான் தான் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் இந்த தீபாவளிக்கு எனக்கு டைமே கிடைக்கல. அதனால் நான் என்னுடைய சாரீக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணலை. இப்போதைக்கு சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் சாரீ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி நான் ஒரு வீடியோ வந்து அப்பா வந்து என் கூட இல்லை. அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பலகாரம் எல்லாத்தையுமே வச்சு அப்பா ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சு படைப்போம். வருஷம் வருஷம் படைப்போம். அதேமாதிரி இந்த வருஷமும் அப்பாவுக்கு படைச்சோம். அப்பாவுக்கு வந்து வேஷ்டி சட்டைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அப்பாவுக்கு வந்து வேஷ்டி சட்டை வச்சு சாமி படைச்சோம் இந்த தடவை தீபாவளிக்கு. சாமி ரூமில் பார்த்திங்கன்னா நான் தீபாவளி பலகாரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு புது துணிமணியும் பார்த்திங்கன்னா சைடில் வச்சு அதில் வந்து பூவும் நம்மளுக்கு வாங்கின அந்த வளையல்லாம் எடுத்து வச்சு சாமி படைச்சேன். படைச்சிட்டு சரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து அத்தை மாமா கூப்பிட்டாங்க. சரின்ட்டு கீழே போகலான்ட்டு போனோம். அவங்களும் பார்த்திங்கன்னா சாமி படைக்கிறதுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுருந்தாங்க. புது துணிமணியெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு தீபாவளிக்கு செஞ்ச பலகாரத்தையும் வச்சு அவங்களும் சாமி படைச்சாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து துண்ணூர் குங்குமம் வந்துட்டு பூசி விட்டாங்க தீபாவளி அதுவுமா. ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு இந்த தீபாவளி எனக்கு. சரி நான் அத்தைக்கிட்ட சொன்னேன் அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குன்னு. சரி பார்த்து போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாமான்னு சொன்னாங்க. சரின்னு நானும் அம்மா வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டேன். அம்மா வீடு பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் இருக்குது. சரி நான் ஹஸ்பண்டை சொன்னேன். சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு அவங்களும் சொன்னாங்க. சரி அதுக்குள்ளார ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா தீபாவளி ட்ரெஸ் போட்டுருந்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்காங்க. இந்த ட்ரெஸ் வந்து ப்ளூ கலர் எடுத்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோடய ஃபேவரட் கலருங்கிறதுனால எனக்கு இன்னும் ரொம்ப. சரின்னு நான் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அம்மாவும் பார்த்துட்டு அம்மா வந்து சொன்னாங்க அண்ணன் வீட்டுக்கு போகலான்னு சொன்னாங்க. சரின்னு அண்ணன் வீட்டுக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையனும் இருக்காப்புல. அந்த பாப்பா வந்து என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாள். அவள் பேர் ஷாஷினி, தம்பி பேர் லலித்து. ரெண்டு பேருமே என்னை பார்த்தாலே ரொம்ப ஹாப்பியாக மாறிடுவாங்க. சரி அவங்க கூட சரி மாடியில் போய் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அம்மா வந்து தம்பியை பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவன் பேர் லலித்துக்குமார். அவனை ரொம்ப கொஞ்சுவாங்க. எங்கள் ஐயா வந்திருக்காரு, எங்கள் ஐயா வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. சரி தீபாவளினா நம்ம வீட்டில் பிரியாணி இல்லாமையா, அம்மா போகிறப்பயே பிரியாணி ஒன்று வாங்கிட்டு போமான்னாங்க. சரின்ட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போகும்போது பிரியாணி ஒன்று வாங்கிட்டு போனோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து நான் உனக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்லியிருந்தாங்க.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய பூனை வந்து கத்திட்டு இருந்ததுனால அதுக்கு ஒரு ரூபா வச்சுட்டு எனக்கு அம்மா எனக்கு ஒரு ரூபா ஊட்டி விட்டாங்க. யார் இருந்தால் சொல்லுங்கள், அம்மா கையால் சாப்பிட்டாலே அது தனி ருசி தான். அம்மா ஊட்டி விட்டதும் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் இந்த தீபாவளி ரொம்ப செலிப்ரேஷனாக போணுச்சு எனக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங்கே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வெடிலாம் வெடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சின்ன வயசில் வந்து ஏதோ வெடி வெடித்தப்ப அவங்களுக்கு ஏதோ கையில் அடிபட்டுட்டுங்கிறதுனால வெடியை வந்து அதிகமாக விரும்புகிறது கிடையாது. இந்த வருஷம் என்னமோ வந்து இந்த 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 வெடிலாம் எனக்கு பேர்லாம் நேம் தெரியாதுங்க. அது ஏதோ வாங்கிட்டு வந்து வச்சு வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பனைமலை கொட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த வீடியோவை பார்க்குறப்ப தான் தெரியுது. இந்த வெடி வெடித்ததும் பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபா நோட்டாக வந்து கொட்டிகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மாடியிலேருந்து பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப வான வேடிக்கையாக இருந்துச்சு. ஆனால் நம்ம கும்பகோணத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். வெடி வெடிக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே வந்து அவ்வளோவா வந்து வெடி வந்து அதிகமாக விரும்பலை யாரும். அதனால் எனக்கு கொஞ்சம் நைட்லேயே இந்த நான் வந்து எனக்கு வெடினா கொஞ்சம் பயம்தான். அதனால் நான் எட்ட நின்று தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு இருந்தாங்க வான வேடிக்கை. இது நம்ம வீட்டில் வெடித்த வான வெடி தான். ரொம்ப பார்க்க நல்லா ஹாப்பியாக இருந்தது. அப்புறமேட்டு இது புஸ்வானம் மாதிரி ஒன்று விட்டாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த தீபாவளி. இந்த தீபாவளி செலிப்ரேஷன் வந்து என்னால் மறக்கவே முடியாது. ரொம்ப ஹாப்பியாகவே போணுச்சு. உங்களுக்கு இதுமாரி ஹாப்பியாக போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்பயுமே ஹாப்பியாக இருப்போம் லைஃப்பில். எதை இழந்தாலும் சரி, நம்ம வந்து ஹாப்பியை மட்டும் இழந்துடக்கூடாது. இந்த தீபாவளி போல் எந்த தீபாவளியுமே வந்து எனக்கு அமைஞ்சது கிடையாது. ஏன்னா எனக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி. 10 வருஷத்தில் வந்து நான் ஒரு 2 தடவை தான் தீபாவளிங்கிறது நான்